ஆனி மாத Ammavasai tharpanam. பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பிள்ளை தர்ப, எள்ளு, பஞ்சபாத்திர உத்தரணி, ஒரு சொம்புல ஜலம், தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். ஆச்சமனம் பண்ணணும். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஹரிகோவிந்தார். பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல பவித்திரத்தை போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ரானி பதியேஷு சதாஹ பவித்ரம் திருத்வார் புனரா அகமனாயசார். ரெண்டு கட்டப்பல் தர்பைய கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனா ஜனமஹார். இன்னும் ரெண்டு கட்டப்பல் தர்பைய பவித்திரம் போட்ட வலதுகை மோதிர விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. தர்மபத்ரே சுவாசீனஹார். பிள்ளையார் பண்ணிக்கிறது. சுக்லாம்பரதனம் விஷ்டம் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கணும். பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷிஹி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமே விநியோகः. ஓம் போஹ ஸ்வாஹா மஹஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்ஸரோம் ஓம் போ ஓம் போ. சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே இடது கையை வச்சு அது மேலே வலது கையை வச்சு முடிக்கோங்க. மமோபாத்த சமஸ்த துர்தக்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியவரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாஹே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன சாந்திர சௌரமானேனாः ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் வர்த்தே குரோதி வருடநாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுனமாசே கிருஷ்ணபக்ஷ அமாவாஸ்யாம் புண்ணியதிதௌ வாசராः வாசரஸ்து பிருகவாசரோ யுக்தாயாம் ஆருத்ரா நட்சத்திரோ யுக்தாயாம் விஷ்ணு நட்சத்திர ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் புண்ணியதிதௌ அமாவாஸ்ய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷே. கையில் ஒரு உத்தரணி ஜலத்தை விட்டுட்டு தட்டை விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டப்பல் தர்பையை மட்டும் எடுத்து உத்தரமா உங்களுக்கு இடதுகைப்புறம் போட்டுக்கோங்க.
பூனல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சிக்கோங்க. கை இப்படி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி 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 தேவகணானாம் தர்ப்பயாமி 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 தேவகணபத்னிம் தர்ப்பயாமி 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 தேவகணபுத்திரான் தர்ப்பயாமி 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 தேவகணபூத்ரான் தர்ப்பயாமி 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 பூர்தேவான் தர்ப்பயாமி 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 புவர்தேவான் தர்ப்பயாமி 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 சுவர்தேவான் தர்ப்பயாமி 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 சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கணும். அத்தரிஷியாக பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும் முன்னாடி மாதிரியே. ரிஷீணாம் தர்ப்பயாமி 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 ரிஷிகணானாம் தர்ப்பயாமி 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 ரிஷிகணபத்னிம் தர்ப்பயாமி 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 ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி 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 ரிஷிகணபௌத்ரான் தர்ப்பயாமி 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 பூரிஷம் தர்ப்பயாமி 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 புவரிஷம் தர்ப்பயாமி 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 சிவரிஷம் தர்ப்பயாமி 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 பூர்பவஜரிஷம் தர்ப்பயாமி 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 சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனல் இப்போ இடதுகை புறம் மாத்திக்கணும். பிராச்சீனா வீதி. பூனலை வலதுகை கட்டவர்களால கட்டவர்கள் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுகு தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தண்ணி ஊற்றிக்கோங்க. பிதுகு தர்ப்பயாமி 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 பிதரணானாம் தர்ப்பயாமி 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 பிதரண பத்திம் தர்ப்பயாமி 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 பிதரண புத்திரான் தர்ப்பயாமி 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 பிதரண பௌத்ரான் தர்ப்பயாமி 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 பூபிதரம் தர்ப்பயாமி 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 பூபிதரம் தர்ப்பயாமி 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 சுபபிதரம் தர்ப்பயாமி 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 சர்வான் பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சத்தை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டபல் தர்பியை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளு எடுத்து போட்டுக்கோங்க. பூனல் வலது இடதுகை புறம் இருக்க அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனலை கையில் மாட்டிக்கோங்க. திருப்பி ரிட்டன் பூமியை பார்த்த மாதிரி கட்டவரலை திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளை தொட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி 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 பிதாமக கோத்திரம் அவங்க அப்பா தாத்தா பேர் ஐயா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 பிரபிதாமக கோத்திரம் அவா அப்பா ஜெய ஜெய.
ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பிதாமகி அம்மியா அம்மாவுடைய மாமியார் பேரு. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயா தர்ப்பயாமி. பிரபிதாமகி ஜேஜமியா அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர், அம்மாவுடைய அப்பா பேர். வசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இல்லைன்னா கட்டவர்களால் இல்லை தொட்டுக்கோங்க. மாத்திரஸ்ய பிதாமக தாத்தாவுடைய அப்பா பேர். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க அப்பா பேர். ஆதித்தஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமகீனாம் அம்மாவுடைய அம்மா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயா மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயா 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார். ஆதித்த சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில போட்டுக்கோங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவீங்களோ அவ பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. சாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வேகாரண்ய பித்ரும் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபம் ஸ்வதாரம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியில் தொட்டு கண்ணை தெளிச்சுக்கோங்க. ஏகே தஸ்மாத் குலே ஜாதகா தே கிரண்டந்து மயா தத்தம் ஸ்பீட்யனோதுக்கும். பூனலை வலதுகை புறம் மாற்றிக்கோங்க. சவ்யைனார் கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு ஒத்து போட்டுருங்க. பவித்திரம் கூர்ச்சம் சுப்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயசார். ஆயிட்டு தான் எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். சுத்துங்க, பிரதட்சணம் பண்ணுங்க. யானி காணி பாபானி ஜன்மாந்தகிருதானி தானி தானி பிரதக்ஷந்தி பிரதட்சணபதே பதே பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவாத் ராகிமார்ஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரார். ரெண்டு கையால பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமா சந்தோஷமா மோகமா ஆரோக்கியமா க்ஷேமமா இருக்கணும்.